அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அவசரமாக பகிரவும் ஒரு சின்ன சூட்சமம் இப்போ சொல்ல போகிறேன். ஏன் அவசரமாக பகிரணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சூட்சமம் 2 நிமிஷம் செய்யக்கூடிய சூட்சமம். இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய வீட்டில் பெருமாளின் அருளால் பணப்பிரச்சனையே இல்லாமல் போகும், விரைய செலவு முழுசாக குறையும். ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவர் இதை செஞ்சால் போதும். பெண்கள் உங்களால் செய்ய முடியலன்னா வீட்டில் இருக்க யாரையாச்சும் இதை செய்ய சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான சூட்சமம். இரவு 7:30 மணிக்குள்ள 30/7/2024 ஆடி 14 செவ்வாய்க்கிழமை இரவு 7:30 மணிக்கு மேலே இந்த சூட்சமத்தை செய்யணும். சூட்சமம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு முக்கிய அறிவிப்பு. 4/8/2024 ஆடி அமாவாசை. நமது அன்னசேவா குழு சார்பாக 5001 ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு உணவு தானம் நடைபெறுவதற்குண்டான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களது பங்களிப்பை நீங்கள் தரலாம். ஏனென்றால் ஆடி அமாவாசை என்று நாம் அன்னதானம் செய்தோம் என்றால் முன்னோர்கள் சாபம் நீங்கி முன்னோர்கள் அருளாசி கிடைக்கும். எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த பங்களிப்பை தரலாம். தந்துட்டு உங்கள் முன்னோர்களின் பெயரை சொல்லுங்கள். அவங்களுக்காக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இந்த அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் உங்கள் முன்னோர்களை ஆத்மசாந்தி அதர்வண வேத முறைப்படி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, திலகோம சாந்தி, ஆத்மசாந்தி, தர்ப்பண சாந்தி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 30/7/2024 மாலை 7:30 மணிக்கு மேலே நீங்கள் அன்று மாலையில் என்ன வழிபாடு செய்கிறீங்களோ வழக்கம் போல் செய்கிறத செஞ்சுக்கோங்க. 7:30 மணிக்கு மேலே நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். அந்த நெய் விளக்கு கிழக்கு திசை நோக்கி எரியட்டும். அப்படி கிழக்கு திசை நோக்கி எரியிற நெய் விளக்குக்கு முன்னால் ஒரு டம்ளரில் பால் அல்லது சுத்தமான தண்ணீர், அந்த பாலை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்தார் போல நின்று 2 நிமிட நேரம் அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் கண் இமை அசையக்கூடாது, இமைக்கக்கூடாது. தீபத்தை 2 நிமிடம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ள ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திர சொல் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே 2 நிமிஷம் அந்த தீபச்சுடரை பாருங்கள். பெருமாளின் தரிசனம் தெரியும். நிச்சயமாக பெருமாளின் தரிசனத்தை பார்த்த அத்துணை பேருக்கும் விரய செலவுகள் குறைந்து குடும்பத்தில் பணம் தங்கும். 2 நிமிடம் பார்த்து முடிச்சுட்டு அதன் பிறகு தீபத்தை நீங்கள் குளிர வச்சுட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அதை கொடுத்துட்டு வழக்கம் போல் நீங்கள் உறங்குவதற்கு செல்லலாம். செய்து பயன்பெறுங்கள். இந்த மாதிரி அற்புதமான சூட்சுமங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோடு பயணம் செய்யுங்கள். வரலட்சுமி பூஜை வருகின்றது. அனைவரும் தயாராகி கொள்ளுங்கள். வரலட்சுமி சர்வமங்கல சங்கு பூஜை செய்வதற்கு ஏற்கனவே நம்ம சேனல் வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.